ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் மூன்று ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். சத்திய சாய்பாபா உண்மையிலேயே தெய்வீகமானவர் என்றால் புக்கப்பட்டணம் ஏரி வருடத்தில் பெரும்பாலான நேரம் ஏன் வறண்டே இருக்கிறது என்ற பொருந்தாத பேச்சுக்கள் மற்றும் முணுமுணுப்புகளை நான் கேட்டிருக்கிறேன். பிரபஞ்சத்தின் சட்டங்களின் இயக்கத்தை பற்றிய அறிவே இல்லாத பொறுப்பற்ற சிலரால் கூறப்படும் இப்படிப்பட்ட பேச்சுக்களை உங்களில் சிலரும் கேட்டிருக்கக்கூடும். இது உண்மையிலேயே ஒரு அபத்தமான கருத்தாகும். நான் எனது அருளை இந்த ஏரிக்காக மட்டும் ஏன் அளிக்க வேண்டும்? அருகாமை அதிகம் பற்றுதலை தருமா? இல்லை. இந்த பிரபஞ்சம் அனைத்தும் என்னுடையதே. அனைத்து இடங்களும் எனக்கு அருகில் இருப்பவையே. அவைகள் நல்ல வழிகளில் இருந்து பிறண்டு சென்று விட்டால் அவை அனைத்தும் அதே அளவு தொலைவில் இருப்பவையே. இறைவனது அருகாமை மைல்களை வைத்து ஒருபோதும் கணக்கிடப்படுவதில்லை. இந்த கிராமத்தில் உள்ளவர்கள் வங்கியில் பணத்தை சேமித்து வைத்திருக்காவிட்டால் வங்கி எவ்வாறு அவர்களது காசோலைகளுக்கு பணம் தர முடியும்? நீங்கள் இறைவனிடம் பக்தி, உங்களை போன்றவர்களுக்கு சேவை, உங்களது ஆன்மீக சாதனையில் நம்பிக்கை ஆகியவற்றை சேமித்து வைத்திருக்கிறீர்களா என உங்களை நீங்களே ஆத்மார்த்தமாக கேட்டு பாருங்கள். அதன் பிறகே இப்படிப்பட்ட முயற்சிகளால் மட்டுமே வெல்லக்கூடிய இறை அருளை நீங்கள் பெற முடியும். தெய்வீக அருளமுதம், மார்ச் பதிமூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு. ஸ்ரீராமனின் அருளை பெற்று ஆத்ம சாட்சாத்காரம் அடைவதற்கு அவரது திருநாமத்தை ஜபித்தால் மட்டும் போதாது. ஸ்ரீராம தத்துவத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.